கம்பன். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்று பாடி அழகா நம்ம கம்பன் என்றாலே இதுதான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இந்த கம்பருக்கும் நம்முடைய சரஸ்வதி தேவியானவள் அந்த ஞானத்தை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கின்றார். கம்பர் நினைத்த மறுகணமே அந்த சரஸ்வதி தேவியானவள் வந்து அவருக்கு அருள் செய்வார். அவ்வளவுக்கு சிறப்பு. ஒரு நாள் சோழ மன்னரிடத்திலே புலவராக கம்பர் இருக்கின்றார். சோழ மன்னரும் இவரும் ரொம்ப தோழர்கள், ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் காலையில எழும்பின உடனே நடைப்பயிற்சி. இப்போலாம் நம்ம வாக்கிங் அப்படின்னு சொல்றோம். இந்த வாக்கிங் போனாதான் நம்ம வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த நிலைமைக்கு ஆகி போயிட்டோம். அவங்க சும்மா காத்தோட்டமாக சோழ மன்னனும் கம்பரும் அப்படியே நந்தவனத்திலே அப்படியே நடைப்பயணம் பயிற்சி மேற்கொண்டு கொண்டிருந்தார்கள். அப்போது மன்னர் வந்து சொல்றார், சோழ மன்னர் சொல்றாரு, இந்த உலகத்தில், அதாவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் எனக்கு அடிமை அப்படின்னு சொன்னார். கம்பர் பார்க்கிறாரு, ஆமா ஆமா ராஜா, இந்த நாட்டில் இருக்க மக்கள் எல்லாம் உங்களுக்கு அடிமை, ஆனால் நீர் எனக்கு அடிமை அப்படின்னார். அப்படின்னு ராஜா பார்க்கிறாரு, இப்படியே பார்க்கிறாரு. அப்படியா, நான் உனக்கு அடிமையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆமா ராஜா, நீங்க ஒரு நாள் அமைச்சரவையிலே நான் வந்து கவிதை சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த கம்பனுக்கு நான் அடிமை என்று சொன்னீர்கள், ஞாபகம் இல்லையா என்று சொல்லி கம்பர் கேட்கிறாரு. அப்படியா சொன்னேன் நான் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டே என்ன பண்றாருன்னா அந்த புறத்துக்கு போயிட்டார். அந்த புறத்துல இருந்து அங்கே இருந்து யோசித்து கொண்டே இருக்கின்றார். எப்போது நான் இவனிடத்திலே அவனுக்கு அடிமை என்று சொன்னேன், எப்போது சொன்னேன் என்று யோசித்துக் கொண்டே இருக்கின்றார். அடுத்த நாள் அரசவை கூடுகின்றது, அமைச்சர்கள் புலவர்கள் எல்லாம் கூடுகின்றார்கள். அப்போது ராஜா சொல்றார், சொல்லு, அதாவது நேற்று கம்பன் என்னை அவனுக்கு அடிமை என்று சொல்லிவிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த கம்பனுக்கு வேண்டாதவர்கள் நிறைய பேர் அங்கே இருக்கிறாங்க. இருந்தவர்கள் ராஜாவுக்குள்ள கூட கொஞ்சம் போட்டு கொடுக்குறாங்க. இவனுக்கு வேலையே தான், கம்பன் எதையாவது எட்டக்கு மட்டக்கா செஞ்சுட்டே இருப்பான். எட்டக்கு மட்டக்குன்னா தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய வீட்டுல அப்படிதான், நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளெல்லாம் பாத்தீங்கன்னா யாராவது ஒரு ஃப்ரெண்டு எடக்கு மடக்கா எதையாவது செஞ்சுட்டு இருப்பான். பார்த்தா மற்ற நண்பர்களுக்கெல்லாம் கோவம் வரும். அதே மாதிரி இந்த புலவர்களுக்கு இடையே இந்த கம்பனானவன் அந்த புலவர்கள் எல்லாம் ராஜாவிட சொல்லி இவன் எடக்கு மடக்கா எதையாவது செஞ்சுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன மறுகணமே இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த புலவர்கள் எல்லோரும் இந்த நிறைய புலமை பெற்றவர்களுக்கெல்லாம் ஒரு எளிமை இருக்கும், அதாவது எளிவந்தராக இருப்பார்கள். ஏதாவது ஒரு வீக்னஸ் பாயிண்ட் இருக்கும், நல்ல ஒரு நிலைமையில இருப்பாங்க, ஏதாவது ஒரு கெட்ட தீய செயல்ல இருப்பாங்க. இந்த கம்பருக்கும் ஒரு தீய செயல் இருந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, தாசி பொன்னி என்று சொல்லக்கூடியவளுடைய வீட்டுக்கு சென்று வருவதை வழக்கமாக வைத்திருந்தார் கம்பன். அப்பந்தான் இந்த விஷயமானது அங்கே இருக்கக்கூடிய புலவர்களுக்கெல்லாம் தெரியும். இவங்க இந்த புலவர்கள் எல்லாம் என்ன செய்கின்றார்கள், தாசியோட வீட்டுக்கு சென்று தாசி இடத்திலே சொல்லுகின்றார்கள், தாசி பொன்னி இடத்திலே சொல்லுகின்றார்கள், நீ கம்பன் நாளைக்கு வருகின்ற பொழுது கம்பன் உனக்கு அடிமை என்று எழுதி வாங்கு, ஓலையிலே எழுதி வாங்கு என்று சொல்லிவிட்டு போய்விடுகின்றார்கள். அடுத்த நாள் கம்பரும் அந்த வீட்டுக்கு பொன்னி வீட்டுக்கு போறார். போனா, சுவாமி நீங்கள் எனக்கு ஓலையிலே ஒன்று எழுதி தர வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றார். என்ன எழுதி தரணும்? நீங்கள் எனக்கு அடிமை என்று எழுதி தர வேண்டும். உடனே ஓலையை வாங்கினாரு. பாவம் என்ன செஞ்சாரு, தாசி பொன்னிக்கு நான் அடிமை என்று எழுதி கொடுத்து விட்டார். அடுத்த நாள் காலையிலே அந்த ஓலையானது அரசவைக்கு போகின்றது. அரசனுடைய கைகளிலே போய் சேருகின்றது. அரசர் பார்த்துட்டு கம்பரை அழைக்கின்றார். அழைத்து கேட்கின்றார், இது என்னதாங்கோ, தாசி பொன்னிக்கு நீ அடிமை என்று எழுதி கொடுத்திருக்கின்றாய், இதற்கு நீர் என்ன வாக்குவாதம் செய்ய போகின்றீர் என்று சொல்லி மன்னர் கேட்கின்றார். அப்பந்தான் கம்பர் கவியில் சிறந்தவர் ஆயிற்று, அதை எப்படி சம சமாளிக்கின்றார்? ஆமா நான் எழுதி கொடுத்தேன், ஒத்துக்கொள்கின்றார். ஆமா நான் எழுதி கொடுத்தேன். கிருஷ்ணருக்கு தாசி யாரு? மகாலட்சுமி அப்படின்னு சொல்றார். இந்த பொன்னி யாரு? மகாலட்சுமி. கிருஷ்ணர் யாரு? நான் இந்த மகாலட்சுமிக்கு அடிமை என்று எழுதி கொடுத்தேன். பொன்னி என்றால் மகாலட்சுமி, மகாலட்சுமிக்கு அடிமை என்று நான் எழுதி கொடுத்தேன் என்று வாக்கு சாதுரியத்திலே அப்படியே மன்னனிடத்திலே சொல்லுகின்றார். மன்னனுக்கு கோபம் தீர்ந்த பாடில்லை. நீ சொன்னதை நான் ஒப்புக்கொள்வதாக இல்லை, உன்னை நான் நாடு கடத்துகின்றேன் என்று சொல்லி நாடு கடத்துகின்றேன். இந்த நாட்டை விட்டே நீ போ அப்படின்னு சொல்றார். நாட்டை விட்டே கிளம்புறார். நாட்டை விட்டு நீர் என்ன போக சொல்லுவது சண்டா, நானே போகின்றேன் என்று சொல்லி அந்த மன்னனிடத்திலே சொல்லிவிட்டு அப்படியே நாடு விட்டு நாடு போறார். அப்படியே ஒவ்வொரு தேசத்துக்கா போறார். ஒரு தேசமும் பிடிக்கல. இந்த தேசமெல்லாம் என்ன செய்ய போகின்றது என்று நினைத்து அப்படியே போறார். சேர நாட்டுக்கு போறார். சேர மன்னரிடத்திலே அடைப்புக்காரனாக அப்படியே சேர்ந்து விடுகின்றார். அடைப்புக்காரன் யாருன்னு தெரியுமா? தெரியாதுல, யாருக்குமே தெரியாது. தமிழ் தமிழ் நிறைய படிக்கல போல. அடைப்புக்காரன் என்று சொன்னால் இந்த வெற்றிலை, பழைய காலத்துல நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் நல்லா வெற்றிலை போடுவார்கள். என்னுடைய மாமனார் மாமியார்லாம் நல்லா வெத்தலை போடுவாங்க. என் மாமனார் எப்பவும் வெத்தலை கல்லுல வெத்தலைய போட்டு சக்கு சக்குன்னு இடிச்சிட்டு இருப்பாரு. என் பையன் சின்ன பையனா இருக்கும்போது பையனை தூக்கி மடியில இருத்திட்டு அவனை இடிக்க சொல்லுவார். இடி மக்கா ஆ குத்து அம்மா குத்து புடிச்சுக்க குத்துன்னு அந்த கல்லை தூக்கி அப்படியே அவங்க கையில போடுவாரு. நிஜமா உண்மையா நடந்ததை சொல்றேன், உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன். வெறும் பிராணங்களை சொன்னா உங்களுக்கு ரசிக்காது, அதனாலதான் இடையிடையே எதையாவது சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
அப்படி இந்த பழைய காலத்துல பாத்தீங்கன்னா இப்ப இந்த வெத்தலையெல்லாம் மறந்து சாமிக்கு மட்டும்தான் நம்ம வைக்கிறோம்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வெத்தலை பாக்கு போடுவதில்லை. அந்த வெற்றிலையை மடித்து கொடுப்பவராக கம்பன் மன்னனிடத்திலே, சேர மன்னனிடத்திலே சேர்ந்து தினமும் வெத்தலை மடிச்சு கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு நாள் அரசவையிலே கம்பரை பற்றிய ஒரு விவாதம் வருகின்றது. கம்பரை பார்த்து கேட்கின்றார், கம்பருடைய கவிதைகள் எல்லாம் புலமையற்றது, நல்லா இல்ல அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய புலவர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். கம்பர் அங்கே இருந்து அடைப்புக்காரனா இருக்கிறாரு. அவர் அங்க இருந்து மன்னர் பக்கத்துல இருந்து கேட்டுட்டே இருக்காரு. அவரை பற்றி குறை சொன்னா கேப்பா விடுவாரா அவரு? இப்ப என்ன யாராவது இங்க குறை சொன்னா நான் விடுவேனா? உங்களை யாராவது குறை சொன்னா விடுவீங்களா? நேர நேருக்கு நேராக யாராவது குறை சொன்னா ஏன் நீ இப்படி சொன்னா அப்படின்னு ஒரு வார்த்தை கண்டிப்பா கேட்காட்டா நம்ம மனசு அடையாது, நம்ம மனசு ஆறாது. இந்த புலவரையும் புலவர்கள் அனைவரும் கம்பரை குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எழுதிய கவிதைகள் எல்லாம் பிழை இருப்பதாக சொல்லி அப்படியே விவாதித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அப்போதுதான் அவர்கள் சொல்லுகின்ற கேள்விகளுக்கெல்லாம் கம்பர் அங்கே இருந்து பதில் சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். சரஸ்வதி கடாட்சம் அவருக்கு நிறைந்து கொண்டே இருக்கின்றது. புலவர்கள் கேட்கின்ற கேள்விகள் அனைத்துக்கும் அப்படியே ஒன்று ஒன்றாக ஒன்று ஒன்றாக அவர் கண்ணை மூடி திறப்பதற்குள் பதில் அளித்து விடுகின்றார். மன்னர் பார்க்கின்றார், அடடா, இவ்வளவு ஞானம் உள்ளவனையா, இவ்வளவு நாள் நான் அடைப்புக்காரனாக வைத்திருந்தேன், எவ்வளவு பெரிய தவறு இழைத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி அவரை அழைத்து கேட்கிறார். ஆமா, கொஞ்சம் ஞானம் உண்டு மன்னா அப்படின்னு நம்முடைய கம்பர் சொல்றார். அப்போதும் அவர் கம்பர் என்று உண்மையை சொல்லவில்லை. இன்று முதல் நீ அரசவை புலவராக இருக்க கடவது என்று சொல்லி புலவர்களுக்கு நடுவிலே ஒரு அமர் அமர்க்கையை போட்டு இருக்கையை போட்டு அவரை அமர வைத்து விட்டார். புலவர்களால் அங்கே இருந்தவங்க எல்லாம் பாக்குறாங்க, அடடா சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படின்னு ஆகி போச்சே அப்படின்னு நினைக்கிறாங்க. சும்மா இருந்தவனு கிட்ட கேட்ட கேள்விக்கெல்லாம் இந்த பதில சொல்லி இப்ப அவன் புலவர் என்கின்ற பட்டத்திலே அமர்ந்திருக்கின்றானே என்று சொல்லி அங்க இருந்த புலவர்களுக்கெல்லாம் கோபம். கோபம்னா என்ன பண்றாங்கன்னா, அந்த புலவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு நாவிதரை அழைக்கின்றார்கள். நாவிதர்னா தெரியுமா? யாருக்காது தெரியுமாப்பா? நாவிதர் முடி திருத்தக்கூடிய வேலையை செய்பவர் தான் நாவிதர். அந்த நாவிதரை அழைக்கின்றார். நாவிதரை அழைத்து, இந்த அடைப்புக்காரன் உன்னுடைய அண்ணன் என்று நீ அரசவையிலே நாளை வந்து சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். அவரு என்ன செய்தார்? அடுத்த நாள் காலையில அரசவைக்கு வர்றார். அரசவையில வந்து கம்பரை பார்த்து, அண்ணா, சிறு வயதில் காணாமல் போனியே அண்ணா, உன்னை பார்ப்பதற்காக நான் ஓடோடி வந்தேன் அண்ணா, எத்தனை நாள் உன்னை நான் தேடினேன் தெரியுமா அப்படின்னு ஓடி போய் கட்டி பிடிச்சான். கெட்டி பிடிச்சோடனே ஏதோ ஒரு சூழ்ச்சி என்று நம்முடைய கம்பருக்கு தெரிந்து விட்டது. அடே தம்பி, உன்னை நான் இவ்வளவு நாளாக தேடி கொண்டிருந்தேன் தம்பி என்று அவரும் கட்டி அணைத்து நாவிதருடன் அவருடைய வீட்டுக்கு சென்று விட்டார். நாவிதர் வந்து மன்னர்களுக்கெல்லாம் சவரம் செய்வதற்காக தங்க பொட்டி வைத்திருப்பார்களாம், மற்றவர்களுக்கெல்லாம் வேறு விதமான பொட்டி வைத்திருப்பார்களாம். அந்த தங்க பொட்டியை எடுத்துக்கொண்டு அடுத்த நாள் மன்னருக்கு வந்து சவரம் செய்வதற்காக கிளம்புகின்றார். அப்பந்தான் கம்பர் யோசிக்கின்றார், தம்பி எப்போதும் நீதானடா மன்னருக்கு சவரம் செய்கின்றாய், தம்பி இன்று நான் மன்னனுக்கு நானே சவரம் செய்கின்றேன் என்று சொல்லி இந்த தங்க பொட்டியை வாங்கிட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கார். அப்பந்தான் சரஸ்வதி தேவியை நினைக்கின்றார். சரஸ்வதி தேவியை நினைத்த மறுகணமே சரஸ்வதி தேவியானவள் அங்கே வந்து இந்த கம்பருக்கு காட்சி கொடுக்கின்றார். காட்சி கொடுத்து என்ன வேண்டும் என்று கேட்கின்றார். கேட்டு அந்த தேவியானவளிடத்தில் எனக்கு ஒரு சலங்கையை தர வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றார். சலங்கையை தர வேண்டும் என்று சொல்லி கேட்டவுடனே மறுகணமே சரஸ்வதி தேவியானவள் அந்த சலங்கையை கம்பருக்கு கொடுக்கின்றார். அந்த சலங்கையை வாங்கிவிட்டு அப்படியே அரண்மனைக்கு வருகின்றார் கம்பர். அந்த சவரம் செய்யக்கூடிய பெட்டியோடு வருகின்றார். மன்னருக்கு சவரம் செய்கின்றார். செய்து கொண்டிருக்கின்ற பொழுதே மன்னரிடத்திலே அப்படியே பேச்சு கொடுக்கின்றார். அண்ணா, ஒரு விஷயம் தெரியுமா? என்னுடைய குடும்பத்தில் ஒரு சலங்கை ஒன்று இருக்கின்றது. அந்த சலங்கை யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்களுக்கு பொன்னும் பொருளும் தேவியானவள் அள்ளி அள்ளி கொடுப்பாளாம். அந்த சலங்கை ஒன்று என்னிடத்திலே இருக்கின்றது, இன்னொன்று என்னுடைய தம்பியிடத்திலே இருக்கிறது அப்படின்னு சொல்றார். யாரை விட்டது? ஆசை இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் உண்டது உண்டா? கிடையாது. அதனால உடனே இதே மாதிரி ஒரு சில சலங்கை என்னுடைய தம்பியிடத்திலே இருக்கின்றது, ஒன்று மட்டும் என்னிடத்திலே இருக்கின்றது அப்படின்னு சொல்லி மன்னரிடத்திலே சொல்கிறார். ரொம்ப சக்தி வாய்ந்த சலங்கையாயிட்டே அப்படின்னு மன்னர் நினைத்த மறுகணமே நாவிதரை அழைத்துட்டு வாங்க, அந்த சலங்கையை கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மன்னர் கேட்கின்றார். கேட்ட மறுகணமே அந்த நாவிதரை அழைத்து கொண்டு வருகின்றார். அவரிடத்திலே ஒரு சலங்கையும் கிடையாது. அப்போதுதான் இந்த நாவிதர் வந்து என்னுடைய அண்ணன் கிடையாது என்று சொல்லி அவர் ஒப்புக்கொள்கின்றார். அப்போதுதான் இந்த கம்பர் வந்து நான் கம்பன் சோழ நாட்டிலே இருந்து வருகின்றேன் என்ற உண்மையை அவரிடத்திலே சொல்லுகிறார். கம்பன் எவ்வளவு பெரிய கவிப்புலமை பெற்றவர் அந்த சேர மன்னனுக்கு தெரிகின்றது. இத்தனை நாள் உன்னை நான் அடைப்புக்காரனாகவும் நாவிதனாகவும் வைத்திருந்தது கம்பரையா, கவிப்புலவர் கம்பரையா நான் வைத்திருந்தேன் என்று சொல்லி அவரிடத்திலே மன்னிப்பு கேட்கின்றார். ஒரு சிறப்பு பார்த்துடுங்க. என்னன்னா, இந்த விஷயம் எல்லாம் சோழ மன்னனுக்கு தெரிகின்றது. சோழ மன்னனுக்கு தெரிந்த மறுகணமே அங்கே இருந்து ஆள் அனுப்புகின்றார்.
கம்பனை நம்ம நாட்டுக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அங்க போய் எல்லா விஷயத்தையும் சொல்லியாச்சு. கம்பருக்கு தனி ஒரு பல்லக்கு. சேர மன்னன் கம்பருக்கு அடைப்புக்காரனாக அந்த பல்லக்கின் கீழே பல்லக்கு தூக்கு தூக்குபவர்களோடு நடந்து வந்தார். நான் எவ்வளவு பெரிய தவறு இழைத்தேன் புலவருக்கு என்று சொல்லி அவருக்கு வெத்தலையிலே வெத்தலையை மடித்து கொடுத்தார். எங்கே வருகின்றார்? சோழ மன்னனிடத்திலே தஞ்சம் புகுகின்றார். அப்புறம் புலவர் அவ்வளவுக்கு கம்பனுடைய சிறப்புக்கெல்லாம் இருக்கின்றது. கம்பன் என்றாலே நமக்கு ஞாபகம் வருவது கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவி பாடும் என்பது.